கார்த்தி தீபா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொமான்டிக்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா மாணிக்கம் வந்து பார்த்துட்டாங்க. ரொமான்டிக்காக வந்து சாங் பாடிக்கிட்டே வந்து கார்த்திகிட்ட வராங்க. கார்த்தி தேவசேனா வந்து அப்படியே திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காப்பா. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து யதார்த்தமாக பார்த்தோன்னா அவங்க உன்னை பார்த்து சிரிப்பாங்க, புரிஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து மாணிக்கம் மாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறப்ப ரம்யா கண்ணையே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம மாணிக்கம் காதல் வந்து பொங்கி வழியுதே. இப்போன்னு பார்த்து கார்த்தி லவ் யூன்னு சொன்னால் கூட அவங்க ஏற்றுப்பாங்க. கார்த்திகையால் சம்பளம் வாங்குற பாக்கியம் வந்து எனக்கு கிடச்சிருங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாணிக்கம். அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக கார்த்தி பார்க்கும்போது அவங்க வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. நம்ம ரம்யா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு. ஒன்றா கார்த்தி பார்த்தோன்னு வந்து கியூட்டாக அழகாக சிரிச்சுட்டே அங்கேருந்து குடுக்குன்னு ஓடுறாங்க. பாத்தியா அவள் எவ்வளோ அழகாக வந்து துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்து வந்துருச்சுங்கிற மாதிரி இன்டெரக்டாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாணிக்கம். யதார்த்தமாக பார்த்து சிரிச்சுட்டு போயிருக்காங்க. என் மேலே சாஃப்ட் கார்னர் வந்திருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள நான் காப்பாற்றிருக்கேன்ல, அதனால தான். நீங்கள் என்னென்ன எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது வந்து சிண்டு முடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கீங்க. சிண்டு முடிச்சு உள்ள தம்பி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு நான் போராடிக்கிட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வர வர குறும்பு அதிகமாகிடுச்சு. என்னப்பா நீ என்ன பார்த்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு செம காமெடியாக வந்து பேசிட்டு அவங்க மட்டும் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மீனாட்சியை பொண்ணு பார்க்கலான்னு ஒருத்தவங்க கோபிங்கிற மாதிரி வந்திருக்காங்க. மீனாட்சி வீடா இது, யார் நீங்கள், என்ன வேணுங்கிற மாதிரி ஆனந்த் வந்து கேட்டோன்னே மீனாட்சியை பொண்ணு பார்க்கலான்னு வந்திருக்கேன், அவங்க தான் வந்து வர சொல்லியிருந்தாங்க. என்னது பொண்ணு பார்க்கலானா? ஏய் மீனாட்சின்னு ஒருத்தவங்களாம் யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன இல்லைங்கிறீங்க, அவங்க என்னோட அக்கா தான், இருங்க நான் கூட்டிகிட்டு வரேன்னு அந்த இடத்துல தீபா பேசும்போது, தீபா இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, நீங்கள் யாருங்க இப்போ இல்லைங்கிறீங்க, இப்போ கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க, என்ன ஏங்க வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் எதிர்ச்சியாக வந்து இருக்காங்க நம்ம ஆனது. மரியாதையாக இங்கேருந்து போங்க சார், மந்த்து வந்து 1 lakh மேலே வாங்கிட்டு இருக்கேன் சார், நான் நினச்சா நிம்மதியாக சூப்பராக வந்து வாழலாம் தெரியுமா? டேய் நான் கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா, அவ தான்டா என்னோட மனைவி, நீங்கள் தான் விவாகரத்து பண்ணிட்டீங்களா, அப்புறம் என்ன உங்களுக்கும் அவங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, நீங்கள் இன்னொரு பொண்ணோட கல்யாணம் பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன சார் உங்களுக்கு தேவையில்லாம் மூக்கு நுழைக்காதீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே ஆனந்தாலும் எதுவும் பேச முடியாமல் போயிடுச்சு. மீனாட்சியை பார்த்தோன்னே என்னங்க உங்களுக்கு 18 வயசா இல்லை 20 வயசா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னது 18 வயசு 20 வயசா? டேய் அவளுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சுடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது 10 வருஷம் ஆச்சா? கை கொடுங்க சார், ரொம்ப thanks sir, இவங்களை வேணான்னு சொல்லிட்டீங்களே, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, இது போதுங்க வாழ்க்கைக்கு, அப்புறம் என்ன வேணும், நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நாளைக்கே நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், உங்களை தள்ளி போடுற அளவுக்கு என் மனசில் தெம்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்னது நாளைக்கே ரிஜிஸ்டர் மேரேஜா? ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, புருஷன் முன்னாடி வந்து இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணிக்கலான்னு சொல்லி தைரியமாக வந்து பேசியிருக்கே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படிங்கிறாங்க. நான் அது கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லி யோசனையில் தான் இருக்கேன், இவரை கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் வந்து யோசித்து முடிச்சிட்டேன், ஆனால் நீ ஆல்ரெடி ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு நல்லபடியாக வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க. இது எல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? உன்னை நினச்சிக்கிட்டே வந்து நான் வாழ்க்கையை வந்து வேஸ்ட் பண்ணுவேன்னு நினச்சியா? அதெல்லாம் முடியாது. எனக்குன்னு வாழ்க்கைக்குன்னு அர்த்தம்னு ஒன்று இருக்கணும்ல, அதுக்காக தான் இவரை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மீனாட்சி வந்து சும்மா காட்சின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஆனந்த் வந்து கடுப்பில் வந்து இருக்காங்க. ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இவன் நடவடிக்கையெல்லாம் பார்த்தா வேற எதுவும் மாதிரி தானே தெரியுது, இவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான் நம்ம மீனாட்சியவா? சுத்தமாக புரியலையே. இவனுக்கு எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இவன் எதை நோக்கி போகிறான் ஒன்றும் புரியல. மீனாட்சி மேலே சாஃப்ட் கார்னர் இருக்குது, என்ன எது நம்ம கிறிஸ்டல் கிளியராக வந்து தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்குன்னு சொல்லி ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க நம்ம மீனாட்சி. என் வாழ்க்கையை காவந்து பண்ணுறதுக்காக நானாக எப்படியெல்லாம் ட்ராமா வந்து பண்ண வேண்டியிருக்கு, இதே மாதிரி போச்சுன்னா கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து சேவ் பண்ணிடலாம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. தீபா வந்து அந்த கோபிங்கிற பையனை வந்து நல்லபடியாக நீங்கள் வந்து நடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும்னு சொல்கிறீங்க, இதை விட வாழ்க்கையில் புண்ணியம் வேறு என்னங்க இருக்குது? அவர் தப்பு பண்ணியிருக்கலாம், இருப்பினும் அந்த வாழ்க்கைக்காக வந்து மீனாட்சி போராடுறாங்களே, இதுதாங்க வந்து நல்ல பொண்ணு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க இவங்களை நினச்சா. என் வாழ்த்துக்களுங்க, அவங்க கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. பாசிட்டிவாக வந்து சொல்லுங்கள், அவங்களோட காதலை நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆனந்தோட பொசிசிவ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. தீபா வந்து ரம்யா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டை பார்த்தா மூக்கு மேலே விரல வைக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக அற்புதமாக வந்து கட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரானரியான வீடு. போயிட்டே இருக்காங்க. இவ்வளோ பெரிய வீட்டில் தனியாக இருக்க, அப்பா இருக்காரு, ஏ கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்க வேண்டியதானடி, சரி சரி அதை பற்றி நான் அப்புறம் உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அவங்க அப்பாவை வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு மாடிப்படி வந்து ஏறுறாங்க. மாடிப்படி ஒன்று ஒன்று செம ஒரிஜினலாக வந்து சூப்பராக வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க வீடை பார்த்தோன்னு பிடிச்சிருந்துச்சி ரொம்ப. அப்படியே வந்து மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. மொட்டை மாடியில் பார்த்தா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அப்படியே வந்து சுற்றி காட்டிக்கிட்டு இருக்காங்க வீடை டாப் ஆங்கிள்லேருந்து. ஒரு பக்கம் இவங்க யார் தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் காஞ்சிபுரத்தில் நம்ம பாட்டி வீட்டு இருந்துச்சுல, அதுக்கு பக்கத்து வீட்டில் வந்து இருக்கிற தீபா. தெரியலையேம்மா, சின்ன வயசில் பார்த்தது, இப்போ ரொம்ப வளர்ந்துட்டீங்களே, கல்யாணம் ஆயிடுச்சாம்மா உனக்குன்னு. கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தீபா குடிக்கிறதுக்கு எதாவது எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரம்யா மாட்டுக்கு திருப்பி வந்து கீழே வந்து மாடிப்படியில் வந்து இறங்குறாங்க. ஒரு பக்கம் எனக்கு அவள் கல்யாணத்தை நினச்சாதான் கவலையாக இருக்குது, அந்தந்த வயசில் வந்து எல்லாம் நடந்துடணும்ல, ஆனால் இவ கல்யாணம்னு சொன்னால் மட்டும் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கா, ஒன்றுமே புரியவே இல்லை. அவள் லவ் பண்ணியிருந்தா கூட லவ்வுக்கு பச்சை கொடி காட்ட நான் தயாராக இருக்கேன், ஆனால் அவன் கல்யாணம்னு சொன்னால் கூட அவன் கூட கூடன்னு ஓடி போய் எஸ்கேப் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கா, எதுக்காக பண்ணுறான்னு தெரியவே இல்லை. ஏன்டி அப்பா வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, உனக்கு என்ன வயசாகி போச்சு, சும்மா தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏய் கல்யாணத்தில் இப்போதைக்கு எந்த விதமான பிடிமானமும் இல்லாமல் இருக்குது, ஆனால் நான் வந்து அப்புறமேட்டு சொல்கிறேன். இவளோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா கூடிய சீக்கிரம் இவளுக்கு கல்யாணம் வந்து நடக்க போகுதுப்பா, இதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை, நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா உன் வாய் முகூர்த்தம் பளிச்சிச்சுன்னா இதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லைம்மா. ஏய் இன்னொரு வாட்டி அப்பா வந்து வரன் எதுவும் பார்த்தா தடுக்காத, இல்லை நீயே வந்து ஒரு பையனை காதலிக்கிறேன்னு சொன்னால் கூட அவங்க என்ன வேணா நான் சொல்ல போகிறாங்க, பச்சை கொடியை தானே காட்டுறதுக்கு தயாராக வந்து இருக்காங்க உன்னோட காதலுக்கு, ஏன்டி இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி தீபா வந்து உரிமையாக நம்ம ரம்யா கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு பொண்ணு பக்கத்தில் இருந்திருந்தா இவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் வந்து பண்ணியிருப்பேன். என்ன பண்ணுறது, நான் மட்டும் தானே வந்து ரம்யா வந்து பார்த்துட்ருக்கேன். என்னோடய ஃபீலிங்ஸே வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. கூடிய சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்பா. அப்பா இன்னும் ஒரு மாதம் இவளுக்கு சந்தர்ப்பம் வந்து கொடுப்போம். இவளாக வந்து மாப்பிள்ளையை பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்தா ஓகே, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து களத்தில் குதிச்சு நம்ம ரம்யாவுக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சுருவோம். அதை இவளால் தடுக்கவே முடியாது. உனக்கு இன்னும் ஒரு மாதம் தான் அவகாசம். சூப்பர்மா, இது மாதிரி பேசுகிறதுக்கு எனக்கு பொண்ணு இல்லை, நீ என் பொண்ணு மாதிரி இருக்க, என் பொண்ணுக்கு எப்படி இருந்தாலும் நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துரு கண்டிப்பாக தீபா வந்து.